லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
வரும் காலங்களில் செல்போன்களில் வாக்களிக்கும் நடைமுறை சாத்தியம் என ஐஐடி மாணவர் விஜயராஜா ரத்தினசாமி தெரிவித்துள்ளார். பிளாக் செயின் தொழில்நுட்பம் மூலம் தேர்தல் நடத்துவது குறித்து ஐஐடி மாணவர் விஜயராஜா ரத்தினசாமி மற்றும் பேராசிரியர் பிரபு ராஜகோபால் ஆகியோர் News7 தமிழுக்கு பேட்டியளித்தனர். அப்போது பேசிய விஜயராஜா, பிளாக் செயின் தொழில்நுட்பம் மூலம் நடத்தப்படும் தேர்தலால் கள்ள ஓட்டு பதிவாவது தடுக்கப்படும் என்றும் பொதுமக்கள் எங்கிருந்து வேண்டுமானாலும் செல்போன் மூலம் வாக்களிக்க முடியும் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், பேராசிரியர் பிரபு ராஜகோபால் தொழில்நுட்ப வளர்ச்சியின் மற்றொரு மைல்கல்லாக இந்த பிளாக் செயின் தொழில்நுட்பம் இருக்கும் என தெரிவித்தார்.